அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர தை மாதம் 28ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 11 பிப்ரவரி 2026. கிருஷ்ணபக்ஷ நவமி பகல் மணி 11:17 வரைக்கும் இருக்குது. அதன் பின் தசமி. அனுஷம் நட்சத்திரம் பகல் மணி 12:12 வரைக்கும் இருக்குது. அதன் பின் கேட்டை. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியாகாத நாம யோகம், கரஜி கரணம். இன்றைக்கு சுக்கிரன் உதயம் காலை 9:52க்கு மேற்கில் உதயமாறார். அகசு நாழிகை 29:05, தியாஜ்யம் நாழிகை 29:22. இன்றைய புண்ணிய திதி தை மாதம் தேய்பிறை தசமி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய மகரலக்ன இருப்பு நாழிகை பூஜ்யம், வினாழிகை 14. சூரிய உதயம் காலை 6:39. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பாத். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், சிம்ம ராசியில கேது, விருச்சிக ராசியில சந்திரன், மகர ராசியில சூரியன் செவ்வாய், கும்பராசியில புதன் சுக்கிரன் சனி சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக, உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமை, நிதானம், கவனம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். சில நேரங்களில் தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத சில குழப்பங்கள், சிக்கல்கள் உண்டாகலாம். பொறுமையாக, நிதானமாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிக்கணும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் கவனமாக பார்த்து செய்யணும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்டெல்லாம் சில தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துக்கிறோம். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமோ, தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரியிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த காரியம் ஒன்று இன்னைக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். சில நேரங்களில் நமக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு சில நேரங்களில் சில எதிர்வினைகள் வரலாம். ஆனாலும் நாம் பொறுமையாக, கவனமாக இன்றைய நாளினை நாம் எதிர்கொள்ளணும்.
சில நேரங்களில் ஞாபக மறதி நமக்கு உண்டாகலாம். ஸோ ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே வேளையில் வரவுக்கு குறைவு இருக்காது. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய நம்மளால் செய்ய முடியும். குழப்பங்கள் எல்லாமே விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப ஒரு பலமாக அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் மனசுக்கு அனுகூலமாக இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் அனைத்துமே வெற்றி பெறும். தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். எல்லாமே ரொம்ப அனுகூலமாக உங்களுக்கு இன்றைக்கி நடந்து முடியும். கடன் பிரச்சனைகள் விலகும். கழுத்தை நெரிக்கக்கூடிய பலவிதமான சிக்கல்களிலிருந்து இன்று உங்களால் விடுபட முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குழப்ப நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல ஒரு மாற்றங்களுக்கான ஒரு நாள் கன்னியா ராசிக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த காரியத்தையும் ரொம்ப அழகாக அற்புதமாக உங்களால் செஞ்சு முடிய முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு எல்லா காரியங்களுமே ரொம்ப அழகாக அற்புதமாக நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்குன்னு சொல்லலாம். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே இன்று வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். ராசிநாதன் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9 கூடிய ராசியில் இருக்கார். நீசபங்க ராஜயோகம் ஆயிருது. ரொம்ப ஒரு அருமையான ஒரு நாள் இன்னைக்கு. தைரியம் தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். நடக்காது அப்படின்னு ஒரு நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக அற்புதமாக நடந்து முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பல வகையிலும் முன்னேற்றங்களை பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், நிம்மதி ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எடுத்துக்கொண்ட காரியங்களை ரொம்ப அழகாக கொடுத்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தைரியம் தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவீங்க, செஞ்சு முடிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அழகாக அற்புதமாக நமக்கு இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. மகர ராசி அன்பர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். 5ஆம் இடம் நமக்கு ரொம்ப இன்றைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அனுகூலமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனசில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும் அப்படின்னு நாம் சொல்லலாம். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப அற்புதமாக அழகாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த காரியத்தையும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக நல்லபடியாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். இந்த நாளை பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு அருமையான நாள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
மீனராசி அன்பர்களே, திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் அனுகூலமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனசுக்கு நிறைவை, திருப்தியை கண்டிப்பான முறையில் கொடுக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் பிரயாணங்கள் நமக்கு கை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் என்பது ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய மொபைல் நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை நாட் ரீச்சபிளில் இருக்குது, இல்லை என்னால் எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருந்தோம் அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். 2 நம்பர்கள் கொடுத்துருக்கேன். 2 நம்பர்கள்லையுமே நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பலாம், தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். நாம் எந்த விதமான சேவைகளுக்குமே இவ்வளவு தான் கட்டணம் என்பது நிர்ணயம் பண்ணுறது இல்லை. ஏன்னா நம்ம பரம்பரை ஜோதிடராக இருக்கிறதுனால நாம் கட்டணம் நிர்ணயம் பண்ண முடியாது. அவங்கவங்க விருப்பப்படி தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கு இப்போ குழந்தை பிறந்த உடனே நம்ம ஜாதக குறிப்பு எழுதுறது, இல்லை ஜாதக நோட்டு வேணும்னா பாரம்பரிய முறைப்படி எழுதுறது, இதுவும் நாம் பண்ணி கொடுக்குறோம். வாக்கிய பஞ்சாங்கம் as well as திருக்கணித பஞ்சாங்கம். நீங்கள் எந்த பகுதி, நீங்கள் வந்து உங்களுடைய முறை என்ன, இப்போ நிறைய பேர் வாக்கிய பஞ்சாங்கம் தான் வேணுங்கிறாங்க. இப்போ எங்கள் ஊர் திருநெல்வேலி தென்பகுதி, தஞ்சாவூர், திருச்சி அவங்கெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறாங்க. வாக்கிய பஞ்சாங்கம் வேணும்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஜாதகம் எழுதி கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு, பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறதுக்கும் ஜாதகம் சாஃப்ட் காப்பி அனுப்பி கொடுக்குறோம். சாஃப்ட் காப்பிங்கிறது கம்ப்யூட்டர் உள்ளது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.